10th standard maths, அணிகள் மேட்ரிசஸ், எக்ஸசைஸ் 3.19, வினா எண் 11. A equal to A B C D, I equal to 1 0 0 1 எனில் A square minus A plus D A equal to BC minus AD I2 என நிறுவுக. 11th sum. If A equal to A B C D and I equal to 1 0 0 1, show that A square minus A plus D A equal to BC minus AD I2. இந்த சம்மில் நமக்கு A அப்படின்னு ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க, அணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூனிட் மேட்ரிக்ஸ் அலகு அணி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா A square minus A plus D A equal to BC minus AD I2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷோ that பண்ணணும், நிறுவணும். இதை வந்து ஒரு ஈஸியான எளிமையான வழியில் எப்படி வந்து ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இப்போ நான் இங்கே செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ LHS A square minus A plus D A அப்படிங்கிறத நம்ம எடுத்து எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஏ அப்படிங்கிறத இங்கே வந்து ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஏ இருக்குது. ஸோ இதை நம்ம காமனாக நம்ம வந்து வெளியில் எடுக்கலாம். அப்போது ஏ அப்படிங்கிறத நம்ம காமனாக வெளியில் எடுத்துட்டோம்னா இங்கே என்ன இருக்குன்னா இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால A minus A plus D, இங்கே வந்து ஒரு ஏ தான் இருந்துச்சு, அது வந்து நம்ம காமனாக எடுத்துட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம அப்படியே எம்டியாக நம்ம விட்டுறக்கூடாது. சாதாரணமாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா 1 அப்படின்னு வச்சுப்போம். அணிகளை பொறுத்த வரைக்கும் இங்கே யூனிட் மேட்ரிக்ஸ் அலகு அணி ஐ அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கணும். 1க்கு பதிலாக நம்ம ஐ அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஏ அப்படிங்கிற மேட்ரிக்ஸை அணியை நம்ம வந்து எழுதிக்கலாம். A B C D, A வந்து A B C D minus A plus D. இந்த ஐக்கு பதிலாக நம்ம யூனிட் மேட்ரிக்ஸ் அலகு அணியை நம்ம எழுதிக்கலாம். 1 0 0 1, ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இப்போது இங்கே ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறதுக்கு மட்டும் நம்ம ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கலாம். A B C D. இப்போ நம்ம இதை எதுவும் செய்ய வேண்டாம். இங்கே வந்து இதை நம்ம பெருக்கி வச்சுக்கலாம், மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கலாம். So minus A plus D, ஒன்னோட வந்து பெருக்கும் பொழுது மல்டிப்ளை பண்ணும் பொழுது ஏ ப்ளஸ் டி வந்துடும். Then 0 0 A plus D, 1 இருக்க இடத்துல மல்டிப்ளை பண்ணும் பொழுது நமக்கு ஏ ப்ளஸ் டி கிடச்சிரும். இப்போ நம்ம மைனஸ் பண்ணலாம். A minus A plus D அப்படிங்கிறப்ப இந்த ஏ மைனஸ் ஏ அது கேன்சல் ஆகிடும். இங்கே வந்து minus into plus minus D அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல மைனஸ் டி, அதாவது ஏ மைனஸ் ஏ கேன்சல் ஆகிடும். இந்த மைனஸ் வந்து ரெண்டு பக்கமும் டிஸ்ட்ரிபியூட் ஆகும் இல்லையா? ஸோ அப்போ இங்கே வந்து மைனஸ் ஏ மைனஸ் டின்னு அர்த்தம். இங்கே minus A plus A cancel, இங்கே மைனஸ் டி மட்டும் நமக்கு கிடைக்கும். Then next வந்து பி மைனஸ் ஏ பி.
Then C minus A C. D minus A plus D அப்படிங்கிறப்ப இங்கே வந்து மைனஸ் ஏ மைனஸ் டின்னு அர்த்தம். அப்போது இந்த டியும் இந்த டியும் கேன்சல் ஆயிரும். இங்கே நமக்கு மைனஸ் ஏ அப்படின்னு கிடைக்கும். இங்கே டி டி கேன்சல், இங்கே மைனஸ் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கும், அதனால minus A, D D cancel ஆகிட்டு இங்கே மைனஸ் ஏ மட்டும் வரும். இப்போது இந்த ரெண்டு அணிகளையும் நம்ம பெருக்கலாம். ரெண்டு மேட்ரிக்ஸையும் நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மைனஸ் டிசி இது வந்து நம்ம இதோட தலைமையில் வச்சு நம்ம பெருக்கலாம். அப்போ இது ரெண்டையும் பெருக்கும் பொழுது நமக்கு மல்டிப்ளை பண்ணால் minus AD, A into D AD, minus இருக்கிறதுனால மைனஸ் ஏடி. தென் இது ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணுறப்ப ப்ளஸ் பிசி. தென் அதை அப்படியே கீழே பெருக்கலாம். Minus D into C minus CD, then C into D plus CD. அதே போல் இது ரெண்டையும் வச்சு நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். B minus A, B minus A, இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு இதோட மல்டிப்ளை பண்ணும்போது ஏபி, தென் இதோட மல்டிப்ளை பண்ணும்போது minus into AB minus AB. அப்படியே கீழே மல்டிப்ளை பண்ணலாம். பிசி, இங்கே வந்து minus AD, A into D AD minus AD. இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். இப்போது மைனஸ் ஏடி ப்ளஸ் பிசின்னு இருக்கு இல்லையா, இது வந்து பிசி மைனஸ் ஏடி அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். தென் ஏபி மைனஸ் ஏபி இது ரெண்டும் நமக்கு கேன்சல் ஆகி 0 அப்படின்னு வந்துடும். அதே மாதிரி minus CD plus C cancel 0, இங்கே பிசி மைனஸ் ஏடி. நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இது ரெண்டையும் காமனாக நம்ம இப்போது பிசி மைனஸ் ஏடி இதை வந்து நம்ம காமனாக எடுத்துட்டோம் அப்படின்னா பிசி மைனஸ் ஏடி, தென் இங்கே வந்து நமக்கு 1 0 அது இருந்த இடத்துல வந்து நமக்கு 1 கிடச்சிரும். ஸோ 0 அது இருந்த இடத்துல வந்து நமக்கு 1 கிடச்சிரும். அப்போது BC minus AD I2. So இதுதான் வந்து நமக்கு RHS நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். இங்கே பிசி மைனஸ் ஏடி I2ன்னு தான் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணணும், அதை ப்ரூவ் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து ஒரு எளிமையான வழி. இதை ஃபாலோ பண்ணால் நம்ம ஈஸியாக அந்த சம்மை வந்து நம்ம நிரூபிச்சிடலாம். Thank you.